புல்லம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் மகர ராசி என்றது காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது வீடா இருக்கு இந்த ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான் இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் இதெல்லாம் இதில் இருக்கு இந்த ராசிக்கு சனி பவன் அதிபதின்றது மட்டும் இல்லை சனி பவன் உழைப்பு க காரணமானவர் இதுதான் வந்து கருமஸ்தானம் அப்படின்னு காலபுருஷத்தில் கருமஸ்தானம் உழைப்பை குறிக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கு என் பேர் அனந்த நாராயணன் நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்றேன் நான் கடந்த இருபது வருஷமா ஜோதிட பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன் ஜாதகம் எல்லாருக்கும் பார்க்குறேன் இந்த ஆணி மாசம் மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பதிவில் பார்க்கப்படும் ஆணி மாதம்ன்றது ரெண்டாயிரம் இருபத்தி இருபத்தி ஐந்தில் நடுநாயகமும் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது இந்த மாதத்தில் தான் பல சேஞ்சஸ் நடக்கும் எல்லாேருக்கும் வந்து ஸ்கூல் காலேஜஸ் மேற்படிப்புக்காக போகக்கூடிய அந்த மாதிரி தன்மைகள் அது மாதிரி வந்து வே வேலை பார்க்குறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வரும் ஒரு சில பேருக்கு இந்த மாதங்களில் வந்து ரிட்டையர்மெண்ட் வரும் ஸோ அது மாதிரி பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இருக்குது இந்த மாதத்தை பொறுத்தளவில் மகர ராசிக்கு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார் மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் நாலாவது இடத்துல சுக்கரன் இருக்கார் ஆறாவது வீட்டில் சூரியன் குரு புதன் இவங்களா இருக்காங்க உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் கேது இருக்கார் அது ரெண்டு எட்டில் கேதுவும் செவ்வாயும் சேர்ந்துருக்காங்க ரெண்டு எட்டில் ராகு கேது இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இந்த காலகட்டங்களில் அதுவும் இந்த மாதத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியும் உங்களுக்கு லாப தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியுமா இருக்கக்கூடிய சுக்ரன் வந்து உங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்கார் நாலுன்ற சுகஸ்தானம் அது மட்டும் இல்லை நாலாவது வீட்டிலேருந்து தொழில் ஸ்தானத்தை தன் உங்களுடைய தொழில் தொழிற்சாணாதிபதி சுக்ரன் பார்க்குறார் அதனால் வேலை மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும் உத்தியோக மாற்றங்கள் அதுவும் மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் இடமாற்றங்களும் இருக்கும் உங்களுக்கு சகாய சனி அவங்களை உங்களுடைய ராசி அதிபதி சகாய சனியாக மூணாவது வீட்டில் இருக்காரு அதனால் உங்களுடைய முயற்சிகள் நல்ல முயற்சி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் எல்லாத்துலேயும் எதிர்ப்புகள் எல்லாம் தாண்டி தடைகளை தாண்டி நீங்கள் வந்து முன்னேற்றத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு தன்மையை தருவார் எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றி பெறத்துக்கு முயற்சி தேவை தன்னம்பிக்கை தேவை உழைப்பு தேவை இது மூணையும் தரக்கூடிய இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கார் அவர் கூடவே உங்களுக்கு எட்டாவது எட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இருக்கிறதுனால பல விதமான தொந்தரவுகள் உங்களுக்கு குறையும் நீங்கள் வியாபாரம் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அரசாங்க ரீதியான தொந்தரவுகள் குறையும் உங்களுக்கு லாபாதிபதி செவ்வாய் கேதுவோடு சேர்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் அது வந்து எப்படி இன்னொருத்தருக்கு பங்கு போகும் வருமானங்களில் குறைவு ஏற்படும் ரெண்டு எட்டில் இருக்கக்கூடிய ராகு கேது இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பல குடும்பத்தில் வந்து அடிக்கடி வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் ஏற்படும் நீங்கள் யார்கிட்ட பேசும்போதும் ஜாக்கிரதையாக பேசணும் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசிச்சுட்டு பேசணும் பொதுவாகவே பேச்சை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது இல்லட்டுன்னு நீங்கள் பாம்பு மாதிரி கொத்துவீங்க மற்றவங்களுடைய மனசை காயப்படுத்துறது டக்குன்னு வாயில் அந்த வார்த்தை வந்து விழுந்துடும் அதனால நீங்கள் பேச்சை குறைச்சிக்கிறது நல்லது வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கிறது அதை விட ரொம்ப முக்கியம் எட்டில் வந்து உங்களுக்கு செவ்வாயிருக்கார் தொழில் ரீதியாக இப்போ இந்த காலகட்டங்கள நீங்கள் ரெஸ்டாரண்ட்டு அது மாதிரிலாம் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஏற்கனவே நல்லா இல்லாமல் சரியில்லாமல் இருந்திருக்கும் அதெல்லாம் இப்போ நல்லாயிருக்கும் இப்போ வீடு வா வீடுகள் எல்லாம் வாங்கி விற்கக்கூடிய அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் ப்ரோமோட்டர்ஸ் இல்லை புரோக்கர்ஸ் அது மாதிரிலாம் இருந்திங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இருக்கு இந்த ராசியை சேர்ந்த ஒரு சில பேர் வந்து துணிகள் சம்பந்தமான ஜோலி சம்மந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு இருந்திங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறது வாய்ப்பு இருக்குது அதனால வருமானம் உயரும் பொதுவாக வந்து உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஜெரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இந்த காலத்தில் வர்றா திருமண வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அது எப்படி கண்டிப்பாக முடிஞ்சிடும் ஆனால் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கிறதுக்கு இந்த காலம் நல்லா இருக்கு பேச்சுவார்த்தைகள் நல்லாயிருக்கும் திருமணம் முடிவு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதனால் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணத்துக்கு முயற்சியெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா பண்ணலாம் குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் நீங்கள் ஏதாவது குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் பேசி சரி பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா குருபவனுடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கு விழாருது அதனால குடும்பம் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நீங்கள் வெளியில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வாங்கி திரும்ப சொந்த ஊருக்கே வரலாம் அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இப்போ கிடைக்கும் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் விளையாட்டுத்தனத்தை விட்டுட்டு படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் இந்த மாதம் படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் தான் இருக்கும் உங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி அவர் வந்து செவ்வாய் கேதுவோட சேர்ந்துருக்காரு ஐந்தாவது வீட்டு அதிபதி நாலில் இருக்காரு ஸோ அதனால படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் பட் அதெல்லாம் சரியா போய்டும் வரக்கூடிய காலங்களில் எல்லாமே சரியா போய்டும் உங்களுக்கு மேலே படிப்புக்கு ஏதாவது சீட்டு அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தடையாகி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு அதனால அதெல்லாம் கிடைக்கும் சோ மொத்தத்துல இந்த ஆணி மாசம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாற்றங்களை தரக்கூடிய மாசமா இருக்கு உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால பொதுவாக நீங்க சனி பகவானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுவும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்க சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா நவகிரகம் இருக்கும் நவகிரகம் இருந்துங்க எங்க இருந்தாலும் சரி அங்க போய் ஒம்பது இலக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏத்தி நீங்கள் நவகிரகத்தை சுற்றி வந்து சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணி வழிபட்டிங்கனாலே இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தடைகள் மட்டும் இல்லை உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் மூணாம் இடத்துல சகாய சனியாக இருக்கார் அதனால் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு உயரும் திடீர்னு உங்களுக்கு நல்ல ஆர்டர் கிடைக்கும் திடீர்னு நல்ல மதிப்புகள் கிடைக்கும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பாக இருக்கும் இந்த மாதிரி உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வேண்டிய அந்த கா அந்த காரியங்களை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த மாதம் உங்களுக்கு மிக நல்ல மாதமாகவே இருக்கும் பொதுவாக அந்த மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் கடவுளுக்கு கூட இருக்கணும் உங்கள் துணை இருக்கணும் உங்களுடைய முன்னேற்றத்தில் எல்லாத்துக்கும் அவர் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானும் சாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸு நண்பர்கள் எல்லோருக்கும் இந்த சேனல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்ல தெரிவிங்க நான் மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு பதிலளிக்க முயற்சிக்கிறேன் எல்லோருக்கும் நன்றி வணக்கம்